எல்லாமே கல்யாணம் இல்லை, அப்படியே ஒரு ஆறு மாத காலத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு சண்டே வரும். இன்றைய தினம் இப்போ நல்லா இருக்கு.
ம். இதுதான் முதல்ல லிஃப்ட் போட்டுருந்தேன்.
என்ன உள்ள இருக்கிறாங்களா இல்லையா? ஏன்னா சில சேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை உள்வாங்கி உட்கார வச்சிருக்கோம். அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அனைவருக்கும் இந்த இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எதிர்வருகிற பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கல் அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு சன் டிவி மூலமா உங்க வீட்டுக்கு நான் வருவேன். என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் ரசிக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். மனம் ரசனைக்கு ஆளான பிறகு எதையும் சாதிப்பதற்கான எளிய வலிமை நமக்கு கிடைக்கும். பர்வீன் கூட பேசுற போது ஒரு பாட்டு சொன்னாங்கல்ல, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கே பத்து பதினைஞ்சு தென்னை மரங்கள் வேண்டும், ஒரு கட்டில் வேணும், பக்கத்தில் ஒரு பத்தினி பெண் வேணும், கத்தும் குயில் ஓசை எந்தன் காதில் விழ வேண்டும். நாங்க குயில் என்னங்க செய்யும்? காகம் கரையும், குயில் கூவும். பாரதி தப்பா எழுதுவார்னா குயில் கூவ வேண்டும் சொல்ல வேண்டுமே, குயில் கத்தும்னா ஏன் தெரியுமா? இதுதான் என் பார்வை. ஒன்றிலிருந்து அவரவர் கண்ணோட்டத்தில் அதை ரசிக்கலாம்ன்றது தான் சொல்ல வந்தேன். நிறைய உதாரணங்கள் எல்லாம் எடுத்து சொன்னாங்க. இப்ப ஏற்கனவே கொஞ்சம் நீங்க மனசுல கனத்து இருக்கிறீங்க. என்னடா நம்ம எதை ஏதோ நினைச்சு வந்தோமே, என்னென்னமோ நம்ம இன்னும் எதையோ சாதிக்க வேண்டி இருக்கிறதே அப்படின்ற மாதிரி இருக்கிற நேரத்துல ஒரு எங்க கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் அளந்து போடுவாங்க கோணியில. சாக்கு பையில போடும்போது அறுபது படி போட்டு முடிச்சிட்டாங்கன்னா இன்னும் நாலு படி போட வேண்டியிருக்கு பாக்கி. இந்த ரெண்டு பக்கம் என்ன பண்ணுவோம், அந்த மூட்டையை அப்படி குழு குலுக்குவாங்க. குலுக்குனா மேலும் நாலு படி போடலாம். இன்னும் பல கருத்துக்களை உள்வாங்குவதற்காகத்தான் நான் இடையிலே வந்து உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். உங்க மனசை கொஞ்சம் தயார் பண்ணணும். ஏன்னா இப்போ கொஞ்சம் இறுக்கமா இருக்கிறோம். எப்பயுமே என்னுடைய வகுப்பறையில இறுக்கமா இருந்ததே கிடையாது பசங்க. அதனால தான் ஒரு நாள் லீவு போட்டால் கூட மறுநாள் வந்து சுத்திக்குவான். ஏன் சார் லீவு போட்டீங்க?
ஏன் சார் லீவ் அவன் தான் பர்மிஷன் கொடுக்குற மாதிரி என்ன கேட்பான். பெரிய ப்ராப்ளம் ஆகி போச்சு சார் என்ன ஒருத்தன். என்னடா என்ன மேத்ஸ் டீச்சர் உங்கள் பீரியடில் வந்துட்டாங்கன்னா. ஏன்னா பிள்ளைகள் வந்து ஒரே அதிலிருந்து நான் ஒரு லெசன் எடுத்துக்கிட்டேன் தெரியுமா உங்களுக்கு? என்ன லெசன் தெரியுமா? என்ன நீதி தெரியுமா? எப்பொழுது நாம் இல்லை என்று நம்மை சுற்றி உள்ளவர்கள் நினைக்கிறார்களோ அப்பொழுது நாம் ஜெயித்து கொண்டு விட்டோம் என்று அர்த்தம். அவனே இப்படி கேட்குறேன், என்ன சார் ஒரு வாரம் லீவுன்னாங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க? அங்க நாம் போகவே வேணாம். எந்த இடத்தில் நாம் இல்லையோ அவர் இல்லையே என்று சுற்றி இருப்பவர்கள் யோசிக்கிற போது அந்த இடத்துல நாம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறோம். உண்மையிலே இந்த தவா அமைப்பை நிர்வாகி நிர்வகித்துக் கொண்டு வருகிற அந்த அமைப்பை தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன். ஏன்னா சபை சங்கம் சாலைன்னு தோற்றுவித்தார் அருட்பிரகாச வள்ளலார் வடலூர்ல. சத் சங்கம்னு பேர் அதுக்கு. ஆன்மீக சிந்தனையாளர்கள் எல்லாம் ஒன்று சேருகிற சன்மார்க்க சங்கம், சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படி ஆச்சு. ஏன்னா அருட்பிரகாச வள்ளலாருடைய கோயிலை அடிக்கடி வருஷா வருஷம் பேசுறோம் நான். அதனால ஒரு அமைப்பின் மூலமாகத்தான் ஒரு நன்மையை உருவாக்க முடியும். ரெண்டு செய்தி சொல்லிட்டு நான் வரேன். அந்த மாதிரி ஆண்கள்லாம் கூட செல்போன் ஏன் பாத்ரூமுக்கு எடுத்துன்னு போறாங்க? அவங்க பாதுகாப்புக்கு இல்லை, செல்லு பாதுகாப்புக்காங்கன்னாங்க. இன்னைக்கு அது எல்லாரையுமே ஆட்டி படைக்குது இல்லையா? ஒரு அம்மா ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு எழுந்து மேக்கப் பண்ணுது, பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது. இல்லையா? செல்லுல ஃபேஸ் லாக் வச்சுக்கிறேன், அது ஓப்பன் ஆக மாட்டேனுது. அது மேக்கப்போட பார்த்தா தான் ஓப்பன் ஆகும் போல இருக்குது. ஏன் கஷ்டம் எனக்கு தெரியும், உனக்கு தெரியும். படுத்துங்கிறான், ஏன் சிரிக்கிறேன்னா ஒன்றும் இல்லை, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கு பிடிக்கல, பத்து வருஷமா உங்களோட குடும்பம் பண்ணிக்கிறேன், என்ன கொஞ்சம் மனசுல வையன்னா. நீங்க எல்லா இடத்துலையும் அதுதான் பாட்டி படைச்சிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்குது, இருக்கட்டும். தனி மனிதனால் சாதிக்க முடியாததை தான் ஒரு அமைப்பு சாதித்து கொண்டு, கட்டாயமான உண்மை அது. ஒரு பாதிரியார் என்ன பண்ணாரு, எல்லாரையும் கூப்பிட்டு அங்க சர்ச்சில் ஒரு ஆன்மீக சிந்தனையை கொடுத்துக்கிட்டு இருந்தார். வாரா வாரம் வாரா வாரம் அந்த எல்லாரும் வந்திருந்தாங்க அந்த சபையில, திருச்சபையில எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஒரு மணி நேரம் அங்க அமைதியா உட்கார்ந்தாங்க. ரெண்டு பேரும் அமைதிதான். இந்த ஒன்பது விறகும் அதில் அந்த நெருப்பிலே எல்லாம் எல்லாமே எரிஞ்சு போச்சு, எல்லாமே அதுக்கு பயன்பட்டது. இந்த ஒன்னை தனியா எடுத்து வச்சாரு பாருங்க.